வணக்கம். நீங்கள் பார்க்குறது ஒரு மலையோட குகை. இந்த குகையில் என்ன விஷயம்னா, கொங்கனர் தவம் இருந்த இடத்தை உங்களுக்கு காட்டுறேன். தவம் இருந்த இடம் தான் அந்த அந்த மலை. இப்போ அங்கே தான் போகிறோம். அந்த மலையில் கொங்கனர் என்ன செய்கிறாருன்னா, காட்டுக்குள்ளே ஒரு நிலையாக இருக்கிறதுக்கு, எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு, தவநிலையாக இருக்கிறதுக்கு இங்கே வந்து உட்கார்ந்த இடம்தான் அந்த இடம். அந்த இடத்த நான் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுறேன். அப்படியே கொண்டு வாங்க, ஆஃப் பண்ணக்கூடாது. அந்த இடத்த உங்களுக்கு காட்ட போகிறேன். கொங்கனர் இருந்த இடத்த உங்களுக்கு காட்ட போகிறேன். கொங்கனர் என்ன வடிவத்தில் உட்கார்ந்துருக்காரு ஐயா. ஒரு குகை குகை இங்கே வந்து தவநிலை இருந்த இடம் கொங்கணரை பொறுத்த வரைக்கும். இந்த சாமியெல்லாம் பாருங்க, விநாயகர். இங்கே தான் கொங்கனர் இருந்தார். தட்சிணாமூர்த்தி கொங்கனர் ஐயா உட்காந்துருக்காரு. ஆதி காலத்திலேருந்து இந்த இடத்துல கொங்கனர் இருந்த இடம், அவர் உட்கார்ந்த இடம் பாருங்க. சக்கரம் இருக்குது, இங்கே சக்கரம் இருக்குது, அவர் உட்காந்துருக்காரு. இது ஒரு அம்மா. ஐயா இவங்க யாருங்க ஐயா? வாங்க ஐயா. காட்டு என்ன சொல்லுவாங்களே, இந்த மலை வா மலையில் வாழ்கிறவங்க இங்கே நாலு தலைமுறை நாலு தலைமுறை உள்ளவங்க இருக்காங்க. இங்கே நாலு தலைமுறை உள்ளவங்கள கீழேருந்து கூப்பிட்டு வந்தேன். இந்த மாதிரி தான் இருக்குது. நான் ரொம்ப நாளாக எங்கள் அப்பா காலத்துலேருந்து, அதாவது நாலு தலைமுறையா நாலு தலைமுறையா ஆ நாலு தலைமுறை இருக்கியா.
நாலு தலைமுறையாக தான் இருக்கு.
அந்த சாமி அப்படியே தான் இருக்குது, இன்னும் எதுவும் மாற்றம் இல்லை.
அப்படி இருக்கு.
நாலு தலைமுறையாக இந்த கொங்கனர் தவநிலையாக இருக்கிற இடத்துல உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஊர் பேருங்கய்யா?
சித்தேஸ்வரன் கோம்பை.
சித்தேஸ்வரம் கோமதி கோம்பை.
கோம்பை கோம்பை
சித்தேஸ்வரம் கோம்பை. ஊர் கோம்பை.
அதான் கோம்பை தான்.
இது எந்த மாவட்டம்?
இது சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம். என்ன தாலுக்கா?
தாலுக்கா சங்ககிரி தாலுக்கா.
சங்ககிரி தாலுக்கா, கோம்பை. இது வரணும்னா எப்படி வரணும்?
சங்ககிரி வந்து தான் வரும்.
சங்ககிரி வந்து வரணும். நல்லது. ஏதோ அந்த ஐயாட்ட கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நல்லது. சிவாய நம.